இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
லேட்டஸ்டா சில நியூஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, Iran மேல வந்து அந்த நியூக்ளியர் சாங்ஷன் தொடர்பாக ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா தொடர்ச்சியா வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. சமீபத்தில் கூட ட்ரம்ப் அவர்கள் வந்து Iran வந்து நியூக்ளியர் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு இருந்தாரு. குறிப்பா Israel உக்கும் Iran உக்கும் இடையில நடந்த பன்னிரெண்டு நாள் யுத்தம் அப்படின்றதே வந்து Iran வந்து எங்களுக்கு எதிராக அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில Israel வந்து தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஸோ ஆஸ் ஆஃப் now நம்ம பார்க்கும் பொழுது Iran வந்து அந்த நியூக்ளியர் டெஸ்ட் அப்படின்ற விஷயத்த செய்யறாங்களா? எதனால Iran வந்து அந்த நியூக்ளியர் அந்த சுயசார்பு அடைஞ்சா இந்த நாடுகளுக்கெல்லாம் எந்த மாதிரியான ஆபத்து ஏற்படும்? இதை பற்றிய பின்னணியை சொல்லுங்க சார்.
அணு ஆயுதம் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ரொம்ப உலகம் முழுக்க ஒரு சென்சிட்டிவான டாபிக்காக தான் பார்க்குறாங்க. அப்போ இது வரைக்கும் Iran மேல வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க அணு ஆயுதம் தயாரிக்கிறீங்க, பெரிய ஆயுதத்தை தயாரிக்கிறீங்க. அதாவது ஈராக்கு மேலே அந்த குற்றச்சாட்டை வச்சுதான் என்ன பண்ணாங்க, அது மேல வந்து போர் தொடுத்தாங்க. அதாவது இதையும் நம்ம பார்த்தோம். இப்ப ஈராக் மேல போர் தொடுக்கும் பொழுது அவங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்கன்ற அதே காரணத்தை சொல்லிதான் அது மேல வந்து இவங்க போர் தொடுத்தாங்க, அது மேல தாக்குதல் செஞ்சாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, Iran வந்து அங்க ஏற்கனவே அந்த அணு ஆயுதம் தயாரிக்க தேவையான சுத்திகரிப்பு மற்றும் செறிவூட்டல் நடவடிக்கைகள் அங்க இருக்குது அப்படின்றது உலகம் முழுக்க அறிஞ்ச ஒரு விஷயம். அந்த பர்டோ, ஆஹ் ஆஹ் இஸ்ஃபஹான் போன்ற பகுதிகளில் வந்து அந்த மாதிரியான ஆஹ் கட்டமைப்புகள் இருக்கிறது உலகம் முழுக்க அறிஞ்ச விஷயம். அது ஒன்றும் மறைபொருள் ஒன்றும் கிடையாது. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நாங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியான கட்டமைப்பு வந்து நீங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்க தான் செய்யறீங்கன்னு இவங்க சொல்றாங்க. அவர் என்ன அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை நாங்க அமைதி நடவடிக்கைகளுக்கும் மருத்துவ பயன்பாட்டுக்கு தான் இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ப மருத்துவ இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க, அமைதியான நடவடிக்கைகளுக்கும் மருத்துவ நடவடிக்கைகளுக்கும் தான் நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க அதை செய்யக்கூடாது. அது எங்க போய் முடியும் அப்படின்னா, நீங்க வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறது தான் போய் முடியும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்கெல்லாம் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்கிறீங்க ஒண்ணு, ரெண்டாவது எங்க நாங்க செய்யணுமா செய்யக்கூடாதான்றது எங்களுடைய நாட்டோட தற்சார்பு தொடர்பானது, அது எங்களுடைய இறையாண்மை தொடர்பானது, அதுல நீங்க தலையிட முடியாதுன்னு சொல்லி இவங்களுடைய வாதம். அப்ப இறுதியா என்ன பண்ணாங்கன்னா, கடந்த முறை பேசிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தைகளோட ஒரு ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, சரி நீங்க அப்பனா உங்களுடைய இறையாண்மையை தக்க வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா நீங்க அமைதி நடவடிக்கைகளுக்கு ஐந்து விழுக்காடுக்கு மேல நீங்க வந்து செறிவூட்ட வேண்டிய தேவை கிடையாது. அப்போ நீங்க ஐந்து விழுக்காட்டுக்கு மேல நீங்க செறிவூட்ட கூடாது. அதுக்கு மேல செறிவூட்டப்பட்ட அந்த யுரேனியத்தை நீங்க என்ன பண்ணணும்னா ரஷ்யாவுக்கு வந்து மாற்றி மற்ற நாடுகளுக்கு கொண்டு போய் வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் உடன்பாடு. இதுக்கு மேல நீங்க செறிவூட்ட மாட்டீங்க அப்படின்றதுக்கான ஒரு உறுதி நடவடிக்கையெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க ஐஏஏ அந்த சோதனை செய்யக்கூடிய ஆட்களை வந்து உள்ள அனுமதிக்கணும், அவங்களுடைய கண்காணிப்பு கேமராக்களை நீங்க வந்து பொருத்துறதுக்கு அனுமதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் ஒபாமா காலத்துல வந்து அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. ஆனா ட்ரம்ப் அதை வந்து அந்த ஒப்பந்தத்தை நாங்க ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அதுல இருந்து விலகிட்டார். இதுதான் நடந்த விஷயம். அப்போ இவங்க ஏன் முதல்ல வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகளை செய்யறாங்க, இவங்க ஏன் அதை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். அப்போ உலகம் முழுக்க இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் அணு ஆயுதம் தயாரிக்க முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா எல்லாரும் நம்ம இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் வந்து அதுக்கு முயற்சி செய்யறாங்க. இந்த முயற்சி செய்யறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இன்னைக்கு ஒரு இன்னைக்கு எந்த ஒரு நாட்டோடைய பொருளாதாரத்தையும் சீர்குலைக்கணும், இல்லை வந்து ஒரு ஒரு நாட்டை வந்து இராணுவ ரீதியா வந்து வீழ்த்த முடியும் அப்படின்னா நீங்க வந்து பல தொழில்நுட்பங்கள் இருக்குது. ஆனா ஒரு நாட்டுக்கிட்ட வந்து அணு ஆயுதம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரே ஒரு குண்டுல ஒரு நகரத்தை அழி அழிக்க முடியும், ஒரு மிகப்பெரிய பரப்பளப்பை வந்து நீங்க அழிக்க முடியும் அப்படின்றதுதான் நம்ம அந்த ஹிரோஷிமா நாக நாகசாகி விஷயத்துல பார்த்தோம். அப்ப அதோட பவர் அப்படிங்கும்போது மற்ற குண்டுகளை விட அதிக வலிமை கொண்டது, பவரானது. நீங்க வந்து ஒரு அதை எதிர்த்து நிக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. ஒரு தவறு செஞ்சாலும் அது ஒரு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதால இந்த அணுகுண்டை வச்சிருக்கக்கூடிய எந்த நாட்டு மேலையும் அவ்வளவு எளிதா யாரும் வந்து தாக்குதல் தொடுத்துறதுக்கு பய பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்ப இது சோவியத் அமெரிக்கா அந்த பனிப்போர் காலத்துல இந்த மாதிரி வந்து மியூச்சுவலி டிஸ்ட் அதாவது டபிள்யூ எம்டின்னு சொல்லுவாங்க. மியூச்சுவலி அதாவது நீங்க மியூச்சுவலி டிஸ்டக் மியூச்சுவலா டிஸ்டக் டிஸ்டக் ஆகிடுவோம் நம்ம, நீ என்ன தாக்குனா நான் உன்னை தாக்குவோம், அதனால வந்து ரெண்டு பேரும் நீடிச்சு நிற்க முடியாது அப்படின்ற ஒரு நிலையை எட்டி எட்டிடுவோம் அப்படின்றதால ரெண்டு பேரும் தாக்குதல் செய்ய மாட்டோம், அதாவது நேரடி தாக்குதலில் ஈடுபட மாட்டோம்னு ஒரு முடிவுக்கு வந்தா அதுக்கப்புறம் பனிப்போர் அது மாறிச்சு. அப்ப அதுல இருந்து கத்துக்கிட்ட உலக நாடுகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்ப சோவியத்துக்கும் அமெரிக்காவுக்கும் ரெண்டு பேரும் நேரடி தாக்குதல் நடக்காததுக்கு காரணம் என்னன்னா ரெண்டு பேர்ட்டையும் அணுகுண்டு இருந்ததுதான் காரணம். இப்ப நம்மகிட்டயும் அணுகுண்டு இருந்ததுன்னா நம்மளையும் வந்து நேரடியாக எந்த நாடும் தாக்காது அப்படின்ற படிப்பினையை வந்து உலக நாடுகள் வந்து க கற்றுக்கொண்டு என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொருத்தரும் வந்து அணுகுண்டை தயாரிக்கிறது, அது மூலமா நம்மளை வந்து தற்காத்துக்கிறது அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்ப ரெண்டு விதமா அணுகுண்டுகளை வந்து அவங்க நீங்க வந்து அடைய முடியும். ஒண்ணு என்ன பண்ண முடியும்னா மற்ற அணுகுண்டு வைத்திருக்கக்கூடிய நாடுகளோட நீங்க ஒரு ஒப்பந்தம் செஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு கியூபா, இந்த பனிப்போர் காலத்துல பாத்தீங்கன்னா இங்க இருந்து ரஷ்யாவில சோவியத் ரஷ்யாவில இருந்து அங்க கொண்டு போய் அணுகுண்டுகளை வச்சு அதன் மூலமா கியூபா வந்து அமெரிக்கா தாக்க முடியாத அளவுக்கு ஒரு ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. இப்ப கூட பாத்தீங்கன்னா புத்தினும் அந்த பெலாரஸ் அந்த நாட்டை சேர்ந்த அதிபர் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா இங்க இருந்து அந்த அணுகுண்டுகளை அங்க வச்சிருக்காங்க. இப்ப வைக்கிறதுக்கான ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டு அங்க வந்து வச்சிருக்காங்க. அதன் மூலமா என்னன்னா அந்த நாட்டு மேல நீங்க வந்து போர் தொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துறது. அது ஒரு வகை. ரெண்டாவது என்னன்னா சொந்தமா நீங்களே அணுகுண்டு தயாரிக்கிறது, அதுக்கான வலிமையை தொழில்நுட்பங்களை பெருக்கிக்கிறது அப்படின்னு. அப்ப எந்த நாடும் உங்களுக்கு கொடுக்க முன் வரல அப்படின்னா உங்களுக்கு ஒரே தெரிவு நீங்களே வந்து அணுகுண்டு தொழில்நுட்பங்களை வந்து கை கொண்டு நீங்களே வந்து அணுகுண்டு தயாரிக்கிறது, அதன் மூலமா வந்து மற்றவங்க வந்து உங்களை தாக்காத அளவுக்கு பாத்துக்கிறது அப்படின்னு. இப்ப Iran விஷயத்துல பாத்தீங்கன்னா Iran வந்து ரெண்டாவது அந்த பாதையில கை கை கொண்டதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்ப புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்ப அவங்களுடைய நடவடிக்கையோட நோக்கம் என்னன்னா அணுகுண்டு தயாரிக்கிறது தான். அதை அவங்க சொல்லாலும் சொல்லாட்டாலும் இல்லை நாங்க மறுத்தாலும் இயல்பால என்ன அப்படின்னா அது ஒரு அணுகுண்டு தயாரிக்கிறதுக்கான ஒரு ஒரு முயற்சி தான் அது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா அணுகுண்டு தயாரிக்கல தயாரிக்கல அதுக்கு பதிலாக எங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நீங்க செஞ்சு கொடுங்க, இப்போ உலகம் முழுக்க எங்களுக்கு சந்தையை சந்தைப்படுத்துறதுக்கு எங்க எண்ணெயை வந்து சந்தைப்படுத்துறதுக்கான நீங்க வாய்ப்புகள், அதை எங்க மேல விதிக்கப்பட்ட தடையை வந்து நீக்குங்க, அதனால நாங்க வந்து எல்லா நாடுகளும் மேல நாங்க எல்லா நாடுகளுக்கும் சென்று நாங்க எங்களுடைய பொருளை நாங்க வந்து சந்தைப்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதுக்கான ஒரு டிமாண்டா வைக்கிறாங்க. அது மூலமா நாங்க வந்து அணுகுண்டு தயாரிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எங்களை நீங்க தனிமைப்படுத்துறது, எங்களை தாக்குறது நீங்க செய்யும் பொழுது நாங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னா அணுகுண்டு தான் தயாரிப்போம், தயாரிச்சு எங்களை வந்து தற்காத்துப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டாவது நடவடிக்கை எடுக்கும்பொழுது அதுக்கான செறிவூட்டல் மற்றும் பிரித்தெடுத்தல் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அங்க செய்யும் பொழுது அவங்க இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா எல்லா நாடுகளும் சேர்ந்துக்கிட்டு நீங்க வந்து அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க மேல ஒரு தடையை கொண்டு வருது, பொருளாதார தடைகளை விதிக்கிறது, அது மேல நேர்வழி தாக்குதல் செய்கிறது அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை தடுத்து நிறுத்த பாக்குறாங்க. அப்ப தடுத்து நிறுத்துறது அப்படின்னா நீங்க வந்து அந்த மாதிரியான ஒரு கவரை ஏற்படுத்திடக் கூடாது. அப்ப அப்படியான ஒரு பலத்தை பெற்றுடுச்சு அப்படின்னா அந்த நாட்டை கட்டுப்படுத்துறதுக்கான எந்த வாய்ப்பு இல்லாம போயிடும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக தான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா மற்ற நாடுகள் நீங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தடை இவங்க வந்து அது மேல தடை விதிக்கிறது, அதுக்கான தடை ஏற்படுத்துறது, அவங்கள வந்து பின்னோக்கி இழுக்கிறதுன்ற வேலையை செய்யறாங்க. இப்போ அணுகுண்டுன்றது ஒரு தற்சார்பு நடவடிக்கையா தான் உலகம் முழுக்க இருக்கிற நாடுகள் செஞ்சாங்க. இல்ல நீங்க அந்த அணுகுண்டுலாம் தயாரிக்க தேவையில்லை, பொருளாதார நடவடிக்கைகளை முடுக்கி விட்டாவே நீங்க என்ன பண்ண முடியும், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்தரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் என்ன அப்படின்னா, அப்போ புத்தின் கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க வந்து அப்ப அதுக்கு நீங்க கடாஃபி தான் நல்ல உதாரணம். அவரு அவர் வந்து அந்த அணுகுண்டு தயாரிக்கிற முயற்சியில இருந்து பின் வாங்கினாரு. ஆனா அவருடைய நிலைமை என்ன ஆச்சு, இன்னைக்கு வந்து அவரு இல்லாம போயிட்டு, அந்த நாடு இல்லாம போயிடுச்சு, அவரு இல்லாம போயிட்டாருன்றதுதான். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் வடகொரியா. நீங்க என்னதான் உருட்டல் மிரட்டல் செஞ்சாலும் அந்த நாட்டு மேல கை வைக்க முடியாததுக்கு காரணம் இந்த வடகொரியா கையில் இருக்கிற அந்த அணுகுண்டு தான். அப்போ இது என்னன்னா நடைமுறை அவங்களுக்கு எல்லா எல்லாருக்கும் என்ன சொல்லுது அப்படின்னா, அணுகுண்டு தான் உங்களை வந்து மற்ற நாடுகள் தாக்காம இருக்கிறதுக்கான ஒரு கவசம், மிகச்சிறந்த கவசம் அப்படின்றது நடைமுறை ரீதியாக நிரூபிக்கப்பட்டுடுச்சு. அப்போ அதுல இருந்து என்ன பண்றாங்கன்னா Iran வந்து நான் அணுகுண்டு தயாரிக்கிறேன்ற அந்த முயற்சியில் ஈடுபடுறாங்க, மற்ற நாடுகளை தான் தடுக்க முயற்சி செய்யறாங்கன்னா நம்ம புரிஞ்சுக்கணும்.
அப்போ வந்து Iran பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பாதுகாப்புக்காக இதை தயாரிக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட்டை நீங்க சொல்லியிருந்தீங்க சார். ஆனா Israel ஐ பொறுத்த வரைக்கும் எங்களை அழிக்கிறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா Iran ஐ பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ராக்சிஸ் அப்படின்றது வந்து லெபனான்லயும் இருக்கு, அதே மாதிரி ஏமன்லயும் இருக்குன்னும் பொழுது எங்க அழிக்கிறதுக்காக இந்த ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை எப்படி பாக்குறது?
அந்த குற்றச்சாட்டு வைக்கிற நாட்டுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு தான் முதல்ல பார்க்கணும். அப்போ அப்போ அது அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப நீங்க மற்றவன் வந்து என்ன அழி அழிச்சிருவான், நீங்க அணுகுண்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவன் எங்களை அழிச்சிருவான்னு சொல்றீங்க. அப்போ உங்ககிட்ட அணுகுண்டு இருக்கா இல்லையான்னு இது வரைக்கும் அறிவிக்கல. ஆனா உலகம் முழுக்க அது வந்து ஒரு உலகம் அறிஞ்ச ஒரு ரகசியம் என்னன்னா அமெரிக்கர்களுடைய அந்த அணுகுண்டு அங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் உலகம் அறிஞ்ச அந்த ரகசியம். அப்போ நீங்க யார் அழிக்கிறதுக்காக அந்த அணுகுண்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய தற்காப்புக்குன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஏன் மற்றவங்களும் அந்த தற்காப்பு வந்து அடையக்கூடாது? அப்ப என்ன அப்படின்னா நீங்க மட்டும் தற்காப்பு இந்த அந்த பிராந்தத்துல யாரு வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரி அணுகு அணு அணு ஆயுத பாது பாதுகாப்பு பெற்ற ஒரே ஒரு நாடுன்னா அது Israel மட்டும்தான். மற்ற எந்த நாடுகளும் அப்படியான ஒரு பாதுகாப்பை யாரும் தொட முடியாத ஒரு பாதுகாப்பை பெறவே இல்லை அப்படின்றதுதான். அப்போ Iran ஐ அடையும் பொழுது Israel உக்கு இணையான அந்த பாதுகாப்பை அதுவும் யாருடைய துணை இல்லாம அடைஞ்சிருவாங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய பயமே தவிர இவங்களை அழிச்சிருவாங்கன்றது பயம் கிடையாது. அப்ப அவங்க மேல குண்டு போட்டா உங்களால அவங்க மேல குண்டு போட முடியும், உங்ககிட்ட அணுகுண்டு இருக்குதுன்றதான உண்மை. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் பயப்படணும்? அப்போ வந்து சோவியத் அமெரிக்கா அந்த உதாரணத்தை நம்ம எடுத்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க அவங்கள தாக்குனீங்கன்னா அவங்க உங்களை தாக்கிடுவாங்க. அதனால வந்து உங்களால வந்து எதுக்கு அதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை, ரெண்டு பேரும் சம அளவுக்கு வந்துருவீங்க. இப்போ இவங்களுடைய பலம் என்னன்னா, எனக்கு இணையா நீ வந்துருவன்றதான் இவங்களுடைய பலம் பயமே தவிர இவங்க அவங்களை அழிச்சிருவாங்கன்றது பயம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்களை அவங்க அழிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. எதுக்கு இவங்களை அழிக்கணும், அதுக்கு நான் தேவையே இல்லை அப்படின்றதுதான். ஏன் அப்படின்னா நீங்க தான் அவங்கள அழிக்கணும்னு நினைக்கிறீங்களே தவிர அவங்க உங்களை அழிக்கிறதுக்கான அதுக்கு அதுக்கு அவசியம் இல்லை. அப்படி அப்படி அறிவிக்கப்பட்டதா எங்கேயும் பார்க்கல. ஏன்னா நீங்க உங்களுடைய ஆக்கிரமிப்பு காரணமா தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களை வந்து எதிர்க்க ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்களே தவிர உங்களை அழிக்கணும்னு அவங்க சொல்லவே இல்லை. அதனால இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு நம்ம வந்து சரியா தான் எடுத்துக்க முடியும்.
அதே மாதிரி சார், இப்போ அமெரிக்கா ஒரு பக்கம் வந்து நீங்க தயாரிக்க கூடாதுன்னு ஒரு ப்ரெஷர் ஒரு பக்கம் இருக்கு. ஐரோப்பிய நாடுகள் வந்து Iran உக்கு எதிராக சாங்ஷன்ஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து நீங்க வந்து சில அக்ரிமெண்ட்ல வந்து கையெழுத்து போடணுன்ற அந்த ப்ரெஷர் அவங்க கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? வெறும் அமெரிக்கா வந்து சொல்றாங்கன்றதுக்காக இந்த ஐரோப்பிய நாடுகள் வந்து Iran மேல இந்த ப்ரெஷர் போடுறாங்களா?
அதோட நோக்கம் அந்த யார் அந்த ஏற்றுமதி சார்ந்த எண்ணெய் ஏற்றுமதி சார்ந்த பலன்களை அனுபவிக்கிறது, எந்த நாணயத்துல அதை வந்து செய்யறது அப்படின்றது அதுல கீ பாயிண்ட். அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த மாதிரியான இவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி இருக்கு. அமெரிக்கர்களுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் ஒரு போட்டி இருக்கு. அதை டாலர்ல வந்து வணிகம் செய்யறதா இல்ல வந்து Europe ல நீங்க வந்து வணிகம் செய்யறதா அப்படின்றதுதான் இங்க இருக்கிற போட்டி. அப்ப அது வந்து ஒரு போட்டி, ரெண்டுமே ஒரு போட்டி நாணயங்கள் தான். அது மட்டும் இல்ல, இந்த ரெண்டு நாணயத்தை தவிர்த்து வேற எந்த நாணயமும் வந்து வர்த்தகம் வணிகம் செய்யக்கூடாது, எண்ணெய் வணிகம் செய்யக்கூடாதுன்றது ரெண்டு விஷயம். இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்றா இணைகிறாங்க. அதே சமயத்துல ஒன் நாணயமா என் நாணயமா வரும்போது என் நாணயத்துல நீங்க பண்ணணும் அப்படின்றது இவங்களுடைய கோரிக்கையா இருக்குது. இப்ப இந்த பின்னணியில் தான் வந்து ஏன் வந்து அமெரிக்காவும் ஐரோப்பிய யூனியனும் ஒன்றா செயல்படுறாங்க, சில நேரங்கள்ல ஒன்னா இணைஞ்சு வேலை செய்யறாங்க, சில நேரங்கள்ல வந்து ஒருத்தருக்கு எதிராக இன்னொருத்தர் வேலை செய்யறாங்கன்னு பார்க்கும்போது அவங்க அவங்களுடைய சொந்த நலன்ல இருந்து அதை செய்யறாங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ ஏன் வந்து ரெண்டு பேரும் சொந்த நாணயத்துல வணிகம் செய்யறாங்க அப்படின்னா, யார் வழியா வணிகம் செய்யறது அப்படின்னு. அப்போ நீங்க டாலர்ல வணிகம் செஞ்சீங்கன்னா எல்லா வணிகத்துக்கும் நீங்க வந்து அமெரிக்க வங்கி வங்கிகள் வழியா போய் தான் உங்களுக்கு வந்து விற்கிறவங்களுக்கும் வாங்குறவங்களுக்குமான அந்த பணம் போய் சேரும். அப்போ அவங்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து ஒரு ஒரு ஷேர் போய் சேர்ந்துரும். அப்போ அந்த விஷயத்தை வந்து உடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு என்னன்னா, அவங்களுடைய சார்பு தன்மை. நீங்க வந்து நாளைக்கே உங்க மேல வந்து ஒரு பொருளாதார தடை விதிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களால எந்த பொருளையும் வந்து ஏற்றுமதி செய்ய முடியாது, இறக்குமதி செய்ய முடியாது, டாலர் வழியே செய்ய முடியாதுன்ற ஒரு கட்டுப்பாடு அது அமெரிக்கர்கள் ஏற்படுத்திக்கிறதால அதை உடைச்சிட்டு வெளியில வர்றது, அதுக்கு மாற்றா இவங்க செஞ்சுக்கிறது அப்படின்ற அந்த நோக்கத்துல என்ன பண்றாங்கன்னா, சொந்த நாணயத்துல நம்ம பண்ணிக்கலாம், யூரோவிலே பண்ணிக்கலாம். என்ன சொல்ல போனா சதாம் காலத்திலேயே அதே மாதிரி ஆஹ் தடைகளை விதிக்கும் பொழுது சதான் வந்து சதாம் ஹுசைன் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா, நான் வந்து இதுலயே யூரோவிலையும் நான் வந்து எண்ணெய் நான் தரேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்றதா நிறைய செய்திகள் வந்தது. அப்ப அது அதுக்கு பிறகுதான் அவர் மேல வந்து தாக்குதல் நடக்கிறது நடத்துறது அப்படின்ற ஒரு முடிவே வந்ததா கூட சொல்றாங்க. அதே மாதிரி கடாஃபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் இந்த தாக்குதல் பண்றதுக்கு முன்னாடி ஆப்பிரிக்க டினார் கோல்டு, அதாவது தங்கத்தை அடிப்படையாக கொண்டு ஆப்பிரிக்க டினாரை நான் உருவாக்க முயற்சி செஞ்சதாக சொல்றாங்க. அதனாலையும் தான் அவங்க மேல வந்து தாக்குதல் நடத்தப்பட்டது, அதனாலதான் அவர் வந்து ஆட்சி அவர் ஆட்சி தூக்கி எறியப்பட்டதுன்ற ஒரு குற்றச்சாட்டும் இங்க இருக்குது. இப்ப இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இவங்களோட நடவடிக்கை எதுக்கு, எதை எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னா, யார் வழியா இந்த வணிகத்தை செய்யறது, யாரோட யார் வணிகம் செய்யறதுன்றதை கட்டுப்படுத்துறதுன்றதான் நோக்கம். அப்போ அதுக்கு ஒரு கவர் தான் இந்த மாதிரியான அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க. இவங்க இவங்க வந்து மற்ற நாடுகளுடைய விஷயங்களை தலையிடுறாங்க, தீவிரவாதத்தை வந்து ஊக்குவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்னா, அவங்க மட்டும்தான் தீவிரவாதத்தை ஊக்குவிக்கிறாங்களா, இல்லை மற்றவங்க யாரும் ஊக்குவிக்கிறதே இல்லையா? இது வந்து ரெண்டு பக்கம் நடக்கிற விஷயம். அப்போ ஒரு ச ஒருத்தரை வந்து குற்றம் சாட்டி இன்னொருத்தர் மட்டும் நல்லவனா பாக்குறதுன்றது அது சரியான ஒரு பார்வையா இருக்க முடியாது. இப்போ ரெண்டு பேரும் செய்யறாங்க அப்படின்னா, நீ ஒருத்தர் பக்கமா ஒருத்தரை சிலரை ஊக்குவிக்கும் போது அவங்களும் சிலரை ஊக்குவிக்கிறாங்க, ரெண்டு பக்கமும் வந்து மோதிக்கிறாங்கன்னு அதை நான் பார்க்கணும்.
இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒருவேளை Iran வந்து அணு ஆயுத நாடா மாறிடுச்சு அப்படின்னா ஈரானுக்கு வந்து இது பாதுகாப்பு அப்படின்றத தாண்டி மிடில் ஈஸ்ட்ல வந்து ஒரு யூனிபோலாரா இருக்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட ஒரு மல்டி போலாரா இருக்கிறதுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கா?
நிச்சயமா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதுதான் பேசணும். அப்போ எந்த அந்த பிராந்தியத்துல வந்து ஒரு தற்சார்பா, அதாவது எந்த ஒரு நாடும் தொட முடியாத ஒரு இராணுவ வலிமையோட இருக்கக்கூடிய ஒரு நாடுன்னா அது Israel தான். மற்ற நாடுகள் எதுவும் அப்படியான ஒரு நிலையை எட்டவே இல்லை. இப்ப Iran வந்து அப்படியான ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்கும் பொழுது அந்த Israel உக்கு இணையான ஒரு நிலையை வந்து இராணுவ பாதுகாப்பு நிலையை வந்து அவங்க அடைஞ்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அணு ஆயுதம் மட்டும் கிடையாது, அந்த அணு ஆயுதத்தை தாங்கி செல்லக்கூடிய ஏவுகணைகள் அந்த தொழில்நுட்பத்திலே அவங்க தற்சார்பு அடைஞ்சிட்டாங்க. ஈரானை பொறுத்தளவுக்கு அந்த அந்த தொழில்நுட்பத்திலே அவங்க தற்சார்பு அடைஞ்சிருக்காங்க. இப்ப என்னன்னா ஏவுகணை ஏற்கனவே அவங்க தயாரிச்சுட்டாங்க. இப்ப என்ன வேணும் அப்படின்னா அவங்க கிட்ட வந்து ஒரு அணு ஆயுதம் வேணும். அதை யாரும் ஒரு வேளை அப்படி இருந்ததுன்னா யாரும் தொட முடியாத ஒரு சூழல். அப்ப எந்த எந்த நாடாவது அந்த அந்த நாட்டு மேல வந்து போர் தொடுக்க முயற்சி செஞ்சா அவங்க வந்து அந்த நாட்டு மேல வந்து ஒரு அணு ஆயுத தாக்குதல் நடத்துறதுக்கான வலிமை இருக்குதுன்றதால யாரும் தொட முடியாத ஒரு நிலையை வந்து எட்ட முடியும் அப்படின்ற ஒரு நிலையை அடைஞ்சிட முடியும். ஆனா அது பாதி தான் நடந்திருக்கு, இந்த மீதி நடந்திருக்கா நடக்கலையான்றத நிறைய கேள்விகள் இருக்குது. இப்போ எப்படி வந்து Israel உக்கு வந்து ஆஹ் அமெரிக்கா வந்து அணு ஆயுதம் கொடுத்திருக்கோ அதே போல ஈரானுக்கும் அணு ஆயுதம், உதாரணத்துக்கு ஒரு வடகொரியா போன்ற நாடுகள் அணு அணு ஆயுதம் கொடுத்துருக்கலாம் இல்லையா? அப்ப அவங்கள்ட்ட இருந்தது அப்படின்னா அந்த நேரத்துல இப்படி ஒரு தாக்குதல் நடத்த போற நேரத்துல அவங்க வந்து தன்னிட்டு இருக்கிறத வெளிப்படுத்தும் பொழுது இந்த நாடுகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனா சொந்தமா இவங்க அணு ஆயுதம் தயாரிச்சுட்டாங்க, ஒருவேளை இல்லைன்னே வச்சுக்கலாம். இப்போ ஒரு சூழலுக்கு அவங்க அறிவிக்காத பட்சத்துல நம்ம இல்லைன்னு தான் முடிவு எடுத்துக்க முடியும். அப்ப இல்லை இவங்க வந்து அதை அடையறதுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம அதை புரிஞ்சுக்க முடியும். அப்படி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து Israel உக்கு இணையான ஒரு நிலை நிலையை அடையும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி ஒரு மல்டிபோலார், அந்த மேற்காசியம் மல்டிபோலார் வெஸ்ட் ஏஷியா அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு விஷயம் வரும். ஆனா அது மற்ற நாடுகளுக்கு வந்து ஏற்புடையதா இருக்குமா? நிச்சயமா இருக்காது. அப்ப இந்த விஷயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அரபு நாடுகள் இதுக்கு எதிரான நிலை தான் எடுக்கிறாங்க. ஏன் அப்படி ஒரு எதிரான நிலை எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய முழுக்க முழுக்க சார்பு தன்மை, அது அமெரிக்க சார்பு தன்மையில் தான் இருக்குது. அப்போ அந்த அமெரிக்க சார்பு தன்மை மட்டும் இல்லை, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த அங்க இருக்கக்கூடிய இராணுவ நிலைகள் ஏதோ இவங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் அங்க இருக்கிற ராணுவ நிலைகள் இருக்கிறதா இவங்க நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா சொல்லப்படுது. ஆனா உண்மை என்னன்னா அது வந்து Iran ஐ வந்து எந்த வகையிலையும் வந்து இவங்களை மீறி போயிடக்கூடாது அப்படின்றதுக்கு கண்காணிப்பு வளையத்துல வைக்கிறது, அவங்களுடைய எரிபொருளை வந்து உலகம் முழுக்க வந்து சொந்த நாணயத்துல ஏற்றுமதி செய்யறதோ இல்லை மற்ற நாடுகள்ல இவங்களுடைய கட்டுப்பாட்டை மீறி விலை விற்கிறதோ நடக்கக்கூடாதுன்ற அந்த நோக்கத்துல தான் அது வைக்கப்பட்டிருக்கே தவிர, அது மட்டும் இல்லை, அது Iran ஐ வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுல வைக்கிறது மட்டும் இல்லை, எங்கெங்கெல்லாம் அந்த ராணுவ நிலைகள் இருக்குதோ அந்த நாடுகளையும் தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறது தான் அதுல இருக்கிற முக்கியமான விஷயம், நோக்கம். அப்படி இருக்கும்பொழுது இந்த நாடுகள் என்னன்னா தன்னோட தனக்கு ஒரு தற்சார்பு இல்லைன்றது ஒரு விஷயம். அவங்க தற்சார்பு அடையும் பொழுது இந்த அமெரி அதுல அது ஏற்படுற உடைப்பு இருக்கு இல்லைங்களா, சந்தை உடைப்பு, அது வந்து அவங்களுக்கு பாதகமான ஒரு விஷயமா இருக்கு. அப்ப என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவங்க அந்த மாதிரியான தற்சார்பு அடைஞ்சு மற்ற நாடுகளோட சமமா வந்து வணிகம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது தன்னுடைய சந்தை வந்து உடைக்கப்பட்டுரும், தன்னுடைய பொருளாதார ஆதிக்கம் வந்து கேள்விக்குட்படுத்தப்படும் அப்படின்றதால என்ன பண்றாங்கன்னா மற்ற நாடுகள் வந்து அதை அதை வந்து எதிர்நிலையில வச்சு பாக்குறாங்க. அப்போ நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணு நேர்மறையில வச்சு பார்த்தா இது வந்து ஒரு மல்டிபோலார் வெஸ்ட் ஏசியா அப்படின்ற ஒரு சூழலை உருவாக்கும். ஆனா அதே சமயத்துல அங்க இருக்கிற நாடுகளுக்கு இது வந்து ஒரு இழப்பா நடக்குன்றதால அவங்களுக்குள்ள ஒரு போட்டியை உருவாக்குது, ராணுவ போட்டியை உருவாக்குது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நிலையில இருந்து வச்சு பார்க்கும்பொழுது இது வந்து ஒரு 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 பரிமாணத்துல பார்க்க முடியாது, ஒரு ஒரு முப்பரிமாணத்துல வச்சு இதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு ஒரு சிலருக்கு அது Iran உக்கு சாதகமா இருக்கலாம், அப்போ Israel ஐ எதிர்த்து நிக்கிறதுக்கு வலு வலுவா எதிர்த்து நிக்கிறதுக்கான ஒரு வலுவை கொடுக்கலாம். ஆனா மற்ற நாடுகள் வந்து இவங்க இவங்களை இவங்க தன்னோட இணைச்சிக்கிறது, இவங்களுடைய அங்கமா பாக்குறதுன்ற விஷயத்துல அந்த மாதிரியான ஒரு போக்கு நடக்க நடக்கல. அப்படி நடக்கும்பொழுது என்னன்னா ஒரு மொத்த மேற்காசியாவுக்குமான ஒரு ஒரு இராணுவ பாதுகாப்பு நிலை அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி நகரும் போது, ஒருங்கிணைஞ்ச ஒரு மேற்காசியா, ஒருங்கிணைந்த நாடுகள், ஒருங்கிணைந்த ஒரு இஸ்லாமிய நாடுகள் நோக்கி போகும்போது இந்த பாதுகாப்பு அம்சங்களை மற்ற நாடுகளுக்கும் இவங்க வழங்கும் பொழுது நீங்க சொல்ற மாதிரி மல்டி போலார்ல ஒரு யூனிபோலாரா ஒருங்கிணைஞ்ச ஒரு மேற்காசியா இஸ்லாமிய நாடுகள்ன்ற ஒரு அது நோக்கத்தை நோக்கி நகரலாம். அது இப்ப நடக்குமா நடக்காது, அது எதிர்காலத்தில் நடக்கலாம் அப்படின்னு நம்ம ஊகிக்கலாம்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
இதுதான், இது மட்டும்தான்.
Paneer Milky Mist, only Milky Mist.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.